வரும் உங்களுக்கு ஃபேமிலி பேக் மாதிரி பதிமூணு பீஸ் வருங்க மேம். இதில் ceramic தாங்க மேம் இது.
ஓ, இந்த ஸ்பூனும் சேர்த்தி.
பார்த்தீங்கன்னா melamine வரும்.
ஓகே.
டிஃபன் ஐட்டத்துக்கு நல்லா யூஸபிளாக இருக்கும்.
அது ceramic.
இதுக்கும் தகுந்த மாதிரி அழகாக இருக்குது. melamine பிளேட் தான் இது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Two in one தமிழில் இன்றைக்கி நம்ம சேலம் மங்கள் மங்கலில் தேர்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற items ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா fibre, melamine, ceramic plate மட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸ்லேயும் மூணு வெரைட்டிஸ்லேயும் விதவிதமாக இருக்குது. அது போக உங்களுக்கு பவுலு, ஸ்பூனு தனித்தனியாகவும் செட்டாகவும் கம்மி விலையில் ஏகப்பட்ட வெரைட்டிஸில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல கண்டிப்பாக நான் ஒன்று சொல்லியே தீரணும். மங்கள் மங்கலில் நீங்கள் எந்த ஃப்ளோரில் எந்த ஐட்டம் வாங்குறா இருந்தாலுமே அவ்வளோ அழகாக நேர்த்தியாக அடுக்கி வச்சுருப்பாங்க. நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்குற வீடியோ எல்லாமே நான் ஒவ்வொன்றா போட்டுட்டு தான் இருக்கேன். சில பேர் வந்து ஃப்ளோர் மட்டும் மென்ஷன் பண்ணுறீங்க, எனக்கு items மென்ஷன் பண்ணால் வீடியோ போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இனிமேல் நீங்கள் மென்ஷன் பண்ணையில் எனக்கு புரிகிற மாதிரி மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
பார்த்தீங்கன்னா melamine இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது ரூபா வரும். டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா வரும். இது கீழே போட்டாலும் அவ்வளோ சீக்கிரம் உடையாது.
ம்.
இது பிளேட்டு பார்த்தீங்கன்னா melamine. இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா melamine பிளேட்டு. இது பார்த்தீங்கன்னா முப்பது பீஸ் வருங்க. அப்படியே செட்டாக இருக்கும். இது கீழே போட்டாலும் சீக்கிரம் உடையாது.
இப்போ முப்பது பீஸ்னால் எது எது சேர்த்திடா?
ரெண்டு ஆறு பிளேட்டு, பவுல் ஆறு வரும்.
ஆ.
இந்த சைடு ஆறு பவுலு, பன்னெண்டு பவுலு வரும்.
ம்.
நார்மல் பிளேட்டு ஒன்று.
ம்.
அதேமாதிரி சாப்பிட்றதுக்கு பிளேட்டு வந்து ஆறு பிளேட்டு வரும். இந்த மாதிரி பிளேட்டு ஆறு வரும்.
ஆ, மொத்தம் டோட்டலாக?
டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பது பிளேட் வரும். இதுலேயே ஒரு பவுல் மாதிரி பெருசாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு பவுல் இருக்குது. இதோட ஸ்பூனும் சேர்ந்து வரும். வண்டி
ஓ, இந்த ஸ்பூனும் சேர்த்தி.
ம்
ஆ, ஓகேடா.
இந்த மாதிரி வரும். மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரும். எம் டிஸ்கவுண்ட் போக மூவாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபாய் வரும். பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி பிளேட் இருக்குது. ஆறு பிளேட் வரும் இதில்.
ம்.
ஏன்னா பவுல் வருது. இது வந்து பன்னெண்டு பீஸ் வரும்.
ம்.
பன்னெண்டு பீஸ் வரும். அதே மாதிரி நம்ம வந்து சாப்பிட்ற பிளேட்டும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆடல் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற பிளேட்டு. இதில் வந்து ஆறு பீஸ் வரும்.
இது பார்த்தீங்கன்னா டீ இந்த மாதிரி காஃபி ஏதாவது வச்சு கொடுக்குற மாதிரி பிளேட்டு வரும். பவுல் வரும், இதில் கரண்டியும் வரும். இதோட சேர்த்து முப்பத்தி ஒரு பீஸ் இருக்குது. இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபா வருது. டிஸ்கவுண்ட் போக நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா வருது. இதுவும் melamine மாடலில் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா டிசைன் ஃபுட்டு மாடலில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் இதெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ஆறு பிளேட் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இதில் பவுல் கொடுத்துருக்காங்க, பன்னெண்டு பவுல் வரும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு பிளேட் இருக்குது, ஆறு பிளேட் இருக்குது.
தந்தூரி சாய்லாம் கொடுப்பாங்கல்ல, அது அந்த
இதுலேயே பவுலும் ரெண்டு கொடுத்துருக்காங்க.
Okay okay.
Tea coffee கொடுக்குற மாதிரி ட்ரே ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம் ஓகேடா.
இதோட சேர்த்து ரெண்டு கரண்டி கொடுத்துருக்காங்க.
ஓ, ஸ்பூனை இதுலேயே டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பர்.
பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு பீஸ் இருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாய் வரும். டிஸ்கவுண்ட் போக நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய் வரும்.
ஓகேடா, ஓகே.
இது ceramic பிளேட் மேம். இது அப்படியே செட்டாக வரும் உங்களுக்கு ஃபேமிலி பேக் மாதிரி. பவுலு, சூப் பவுலு, இதெல்லாம் சின்ன பிளேட்டு, ஸ்நாக்ஸ் பிளேட் மேம்.
ம்
சூப் பவுலும் அப்படியே செட்டாக வரும் ஆறு பீஸு.
ஆ ஓகேடா.
இன்னொரு பவுல் அதுலேயே கொஞ்சம் பெருசாகவும் வருங்க மேம்.
சர்வ் பண்ணுற ட்ரே சரிங்களா?
ஓகே. ஆ ஓகேடா.
இது பிளேட் கிடையாது,
இதுலேயே ஸ்கொயர் ஷேப்ல இருக்குது, இதுலேயே இருக்கு ரவுண்ட்
திரி
fibre பிளேட்.
பிளேட் தாங்க மேம்.
ஆ ஓகேடா.
மாடல் பேப்பராக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுக்கு மட்டும் கவர் வரும்.
ரெண்டு எல்லாத்துக்குமே கவர் வரும். இது fibre பிளேட் தான், பார்ட்டிஷனோட இருக்குது. உங்களுக்கு டிஃபன் ஐட்டத்துக்கு நல்லா யூஸபிளாக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு ஒன் எயிட்டி தான் வருது.
ஆ ஓகேடா.
இங்கே பாருங்கள், அதுலேயே ஒயிட் கலர்.
இது ஃபைபராடா?
ஆ fibre plate heat நல்லாவே தாங்கும். நீங்கள் ஸோ முறிஞ்சு எதுவும் வரும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண தேவையில்லை. கம்மியாகவே பவுல் செட்டாகவும் இருக்குது. உங்களுக்கு நல்லா சூடும் தாங்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இதில்.
உங்களுக்கு சாண்ட்விச் பிளேட்டு, melamine பிளேட் தான் இது. ஹோட்டலுக்குலாம் நல்லாவே யூஸ் பண்ணலாம். நல்லா சூடும் தாங்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஸ்நாக்ஸ் பிளேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் வருது. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு நூற்றி பன்னெண்டு ரூபாய் வருது. இது colour black, green, yellow, white, red எல்லாமே இருக்குது. இது கிரேவி ஐட்டம்ஸ்லாம் நல்லா சர்வ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இரநூத்தி ஐம்பது ரூபா. பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
ஏ ஆ ஓகே.
melamine பவுல் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா melamine பவுல்ஸ் தான். நல்லாவே சூடு தாங்கும். மைக்ரோவேவ்ல வச்சு நீங்கள் ஹீட் பண்ணிக்கலாம்.
அப்படியே
இதோட ரேட்டு முந்நூற்றி இருபது ரூபாய். பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா. சேம்
இது ஒரே கலரில் தான் இல்லை இதுவும் ரெண்டு கலரோட?
பிளாக் ஒயிட் ரெண்டு மட்டும்தான் வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பிளாக் ஒயிட் மட்டும்தான் வரும்.
ஓ
இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து டூ பிக்கு. இது வந்து நம்ம முடிஞ்சோடனே இந்த டப்பா தூக்கி கூட போட தேவையில்ல. ரிட்டன் பேப்பருக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா. டிஸ்கவுண்ட் பார்க்க உங்களுக்கு நாற்பது ரூபா வருது.
ஆ ஆ
எல்லாம் போட்டால் அழகாக இருக்குது ரொம்ப. ஆ அதே தான் இதுவும் இதுவும் டூ பிக் தான். இந்த பாட்டிலோட மாடல் பாருங்கள், உங்களுக்கு சேஃப் எப்படி இருக்குன்ட்டு.
ஆ ஓகே. இது என்ன ரேட்டுடா?
இது வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா. டிஸ்கவுண்ட் போக முப்பத்தி ஏழு ரூபாய் எண்பது காசு வருது. பெருங்காய் பொடியெல்லாம் நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரில இருக்கிற மாதிரி இருக்குது.
அந்த மாடல். ஓகே ஓகே ஓகே.
ஆ பாருங்க, இதோட ரேட்டு நாற்பத்தஞ்சு ரூபாய்.
ம்
டிஸ்கவுண்ட் போக நாற்பது ரூபா வருது.
ஆ
இது பாருங்க, பெப்பர் சால்ட்டுக்கு யூஸ் பண்ணுறது தான். இதுவும் கிளாஸ் ஐட்டம் இதோட வருது உங்களுக்கு.
கிளாஸ் ஐட்டம். ஓ
பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாய் தான் வருது. டிஸ்கவுண்ட் போக பத்து பர்சன்ட் உங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் வருது.
Okay okay. இது பிளாக்லேயும் வருது, ரெட்லேயும் வருது.
ஆ வருது.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.